ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சேனல் மானிட்டைஸ் ஆகிருச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு குட் நியூஸ், நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகிருச்சு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதுக்கு எல்லாருமே மானிட்டைஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் சில பேர் மானிட்டைஸ்னால் என்ன, காசு வந்துருச்சா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மானிட்டைஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம யூடியூப்பில் ஏர்னிங்ஸ் வரலை, ஆனால் வர்றதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மானிட்டைஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபஸ்ட்டு வேணும். அது தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஈஸி தான், அது ஈஸியாக வந்துடும். ஆனால் நமக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வேணும். வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் வந்து ஈஸியாக எப்படி எடுத்தேன்னா லைவ் மூலமாக தான் எடுத்தேன். எல்லாருமே கேட்பாங்க, லைவ் எதுக்கு போட்டுறீங்க, இப்படி தேவையில்லாமல் பேசணுமா அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் லைவ் போட்டால் மட்டும்தான் ஈஸியாக வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்க முடியும். வீடியோஸ்லேயே எடுக்கலாம், ஆனால் ரொம்ப டைம் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். ஆனால் சீக்கிரமாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம லைவ் போட்டால் மட்டும்தான் முடியும். Thousand subscribers four thousand watch hours நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா நமக்கு சேனல் மானிட்டைஸ் ஆயிரும். இதுக்கு முன்னாடியே நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸும் த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இது ரீச் பண்ணிட்டோம்னா நமக்கு மெம்பர்ஷிப் ஆன் ஆகிரும். ஃபஸ்ட்டு நமக்கு மெம்பர்ஷிப் தான் ஆன் ஆகும். மெம்பர்ஷிப் ஆன் ஆனதுக்கப்புறம் தான் மானிட்டைஸ் ஆகும். மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோக்கும் நமக்கு தனியாக கீழே டாலர் சிம்பிள் காட்டும். எனக்கும் இப்போது டாலர் சிம்பிள் காட்டும். அந்த டாலர் சிம்பிள் தான் நமக்கு மணி ஒவ்வொரு வீடியோக்கும் எவ்வளோ ரீச் ஆகுதோ அதுக்கு தகுந்தாப்புல மணி வரும். நம்ம எடுத்த உடனே ரொம்ப ரீச் ஆகிரும், உடனே ஏர்னிங் வந்துடும் அப்படின்லாம் நினைக்க முடியாது. நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு மானிட்டைஸ் ஆகியிருக்கு. ஆனதில் கொஞ்சமாக தான், ரொம்பலாம் வரல. One dollar one and half dollar அப்படி தான் வருது. ஒரு நாளைக்கு இல்லை, மொத்தமாகவே எனக்கு அவ்வளோதான் வந்திருக்கு. ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. ஆனால் போக போக கண்டிப்பாக ஏர்னிங்ஸ் வரும். நானும் அப்படி தான் நினச்சிட்டு நம்பிட்டு இருக்கேன். அது மாதிரி தான் எல்லாருமே, எல்லாத்துக்குமே அப்படி தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாது. சப்ஸ்கிரைபர் வந்துடலாம், ஆனாலுமே வியூஸ் போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் எனக்கும் இப்போ வியூஸ் போகிற ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதோட மணி வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். நம்ம இந்த காசு வந்து எப் எதுக்காக ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீடியோஸ் போடும்போது ஃபுல்லாக ஒரு ஃபுல் வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் வந்து ஆட் நடுவில் வரும்ல, நடுவில் ஸ்டார்டிங்கில் எண்டிங்கில் எப்போனாலும் வரலாம், ஆட் வரும்ல, அந்த ஆடுக்கு தான் நமக்கு காசே வரும். ஆடுக்கு அப்புறம் நம்ம வியூஸுக்கு, நம்ம எவ்வளோ வியூஸ் போகுது அதுக்காக ஆட் வரும். அதே மாதிரி லைவ் போட்டால் காசு வரும்னு சொல்லுவாங்க. லைவ் போட்டால் வந்து யாராவது நமக்கு சூப்பர் சேட்டு, சூப்பர் ஸ்டிக்கர்ஸ் அப்படிலாம் இருக்கும், அது காசு கட்டி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்படி இதுக்கு மட்டும்தான் லைவில் காசு வரும். மற்றபடி லைவ்ல இருந்து அவ்வளோவா காசு வராது. வீடியோஸ் ரீச் ஆகுனா வீடியோஸ்லேருந்து காசு வரும். அப்புறமா ஷார்ட்ஸ் வியூஸு, இதுக்கு வியூஸ்க்கு அதுக்கு தான் காசு வரும். அப்படி இல்லைன்னா ஆடுக்கு, இந்த இதுக்கு தான் காசு வரும். மற்றபடி வேறு நிறைய உண்டு. ஆனால் ஷாப்பிங்லாம் உண்டு. ஷாப்பிங்னா நம்ம எதையாவது youtube channel மூலமாக சேல் பண்ணலாம் அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் இப்போதைக்கு நான் எதுவும் பண்ணலை. இப்போதைக்கு நம்ம வீடியோஸ் போடுறது, லைவ் போடுறது மட்டும்தான். அதுலேருந்து இவ்வளோ தான் ஏர்னிங்ஸ் வரும். அது ஒவ்வொரு வீடியோக்கும் கீழே காட்டும். இப்படி தான் மேக்ஸிமம் உங்கள் டவுட் இதில் கிளியர் ஆகிட்டா என்னமோ தெரியலை. இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆனால் நான் ரிப்ளை பண்ணுறேனோ இல்லையோ, வீடியோஸாக ரிப்ளை பண்ணிடுவேன். ஓகேவா? கண்டிப்பாக இன்ஸ்டாவில் கேட்டாலுமே நான் மெசேஜை பார்த்துட்டு வீடியோவில் ரிப்ளை பண்ணிடுவேன். கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லாட்டினா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, டாட்டா.